ஒரு நாள் வள்ளியும் அவளது குழந்தைகளும் ஊரில் நடக்கும் திருவிழாவைக் காண செல்கிறார்கள். திருவிழாவில் வேடிக்கை பார்த்துவிட்டு வீட்டுக்கு திரும்புகிறார்கள். வரும் வழியில் ஒரே இருட்டு. அந்த பயங்கரமான இருட்டில் நாய்கள் அதிகம் இருப்பது வள்ளிக்கு தெரிந்த விஷயம்தான். அதனால் குழந்தைகளை பாதுகாப்பாக வீட்டுக்கு கொண்டு செல்கிறாள். அப்போது திடீரென எங்கிருந்தோ நாலைந்து நாய்கள் வெறிபிடித்து குலைத்தபடி ஓடி வருகிறது. பயந்து போன வள்ளியும் குழந்தைகளும் இருட்டுக்குள் நாய்களுக்கு பயந்து ஓடுகிறார்கள். இருட்டில் ஓடிய அவர்கள் அருகே இருந்த வீட்டிற்குள் சென்று கதவை அடைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் நாய்கள் வெளியே நின்றபடி பயங்கரமாக குரைத்துக் கொண்டே இருந்து திடீரென எங்கிருந்தோ அந்த இருட்டுக்குள் ஓடி வந்த பூனை கூட்டம் ஒன்று அந்த நாய்களுடன் சண்டை போட சீறி பாய்கிறது. அங்கு நடந்த சண்டையில் ஒரு பூனை மட்டும் காயமடைகிறது. பூனைகளின் தாக்குதலை கட்டுப்படுத்த முடியாமல் நாய்கள் ஓடுவதைக் கண்டு வெளியே வந்த வள்ளி ஒரு பூனை அடிபட்டு உயிருக்கு போராடுவதைக் கண்டு துடித்துப் போகிறாள். அதற்கு மருந்து போட்டு சிகிச்சை செய்கிறாள். ஆனால் கடைசியில் அந்த பூனை இறந்து விடுகிறது. மறுநாள் விடிந்தவுடன் வள்ளியும் அவரது குழந்தைகளும் தங்கள் உயிரை காப்பாற்றிய இறந்து போன அந்த பூனைக்கு வீட்டின் அருகிலேயே ஒரு சமாதி கட்டி அந்த பூனைக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.